இன்றைக்கி காயல் சமையல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வாங்க வாங்க ஷாப்பிங் போகலாம் வாங்க பகுதியில் மண்பானை பற்றி பார்க்க போகிறோம். மண்பானையை எப்படி வாங்கலாம், எப்படி அதை செய்யலான்றதை இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இடையில கொஞ்சம் நலிவடைஞ்சிட்டு போன இந்த பானை தொழில் இப்போ மீண்டும் கோடை காலத்துலன்னு சரி, இப்போ ரெண்டு மூணு வருஷமாகவே ரொம்ப அதிகமாகவே எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயந்தான். எல்லாருக்குமே இந்த விஷயம் போய் சேரணுன்றதுனால சின்ன வீடியோ தான். இதை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது நான் திருத்துறைப்பூண்டியிலேருந்து முத்துப்பேட்டை போகிற ஹைவேஸில் இந்த மண்பானை கடை இருக்குது. உங்கள் சின்ன சின்ன ஊர்லேருந்து கூட பெரிய சிட்டி டவுனில் கூட இப்போ மண்பானை கிடைக்காத இடமே கிடையாது. ஸோ கிடைக்கும் போது வாங்கிங்க. இது கொஞ்சம் நான் வாங்கி வச்ச மண்பானைகள். எவ்வளோ வெரைட்டிஸ் மண்பானை வச்சுருக்காங்க. எப்போ சின்ன சின்ன பானையிலேருந்து ஆரம்பித்து தயிர் வைக்கிறதுக்கு, அலங்கார பொருட்கள் வைக்கிறதுக்கு பானை, அடுப்பு எல்லாமே இருக்குது. இன்னும் நீங்கள் சிட்டி சைடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பானையிலே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த இந்த ஊருக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பானைகள்லாம் செஞ்சுருக்காங்க. அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி தான் மணல் எடுத்து மண்பானை செய்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்டையே கொஞ்சம் செஞ்சு காமிங்க அப்படின்னு சொன்னால் அவங்க களிமண்ணை எடுத்து கொஞ்சம் நல்லா கையால் உருட்டி அதை இந்த மாதிரி சக்கரத்தில் வச்சு சுற்றுறாங்க. ஒரு கம்பை வச்சு சுற்றி விடுறாங்க. நமக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அது அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அது ஒரு ரொம்ப ட்ரிக்கியாகவும் நமக்கு தெரியுது. அவங்களுக்கு அதே தொழிலாக இருக்கிறதுனால ரொம்ப சுலபமாக அழகாக செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பத்து விரல்கள் தான் அவங்க கிட்ட பேசுது. எவ்வளோ அழகாக நுண்ணியமாக அந்த கட்டை விரல் வச்சு உள் பக்கத்தில் வடிவம் கொடுக்குறாங்க, வெளிப்பக்கத்துலேயும் அந்த மாதிரி ஒரு ஷேப் கொண்டு வராங்க பானை வடிவத்துக்கு. இந்த ஒரு பானை செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலை. ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே அவங்க வந்து சின்ன பானை செஞ்சுருக்காங்க. நான் அழகு பூஞ்சாடி தான் ஏதோ செஞ்சிட்ருக்காங்க பூக்கள் வைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா, இது தயிருக்கு வைக்கிற பானை தான் அது அப்படின்னாங்க. ரொம்ப அழகாக மென்மையாக அதை செய்கிறாங்க. அதை பாருங்கள், அவ்வளோ ஒரு ரெண்டு இதுலேயும் சரியான விகிதத்தில் அந்த ஒரே அளவில் வரணுமா அந்த பானையோட சைஸு. அப்போ தான் நமக்கு ஈவனாக குக் ஆகும் அப்படின்றது அவங்க கை விரல்களுக்கு மட்டும்தான் தெரியுது. ரொம்ப அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளாம் அதை தொட்டு பார்த்தாலே அது ஷேப்பே இல்லாமல் அது கண்ணாபின்னான்னு ஆயிடுது. சின்ன சின்ன டிசைன்ஸ் கூட அவங்க கட்டை விரலும் அந்த பத்து விரல்களை வச்சு தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பானை ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு நூல் வச்சு கட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சிடறாங்க. இந்த பானையை ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நல்லா காய விடுறாங்க.
பாத்திரங்கள் செஞ்சு தனியாக காய வைக்கிறாங்க.
முழு நேரமும் இந்த பானை மட்டும்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களால ஒரு நாளுக்கு எப்படியும் ஒரு நானூறு முந்நூறு நானூறு பானைகள் செய்ய முடியும்.
அவங்க செஞ்சு வைக்கிற பானையெல்லாம் ஒரு ரெண்டு நாளுக்கு நல்லா இந்த மாதிரி காய வச்சிடுறாங்க. ஸோ காஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த ப்ரொசீஜர் போகுது.
இந்த மாதிரி செஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சிட்டு இருக்காங்க.
ஒரு நாளுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டைம் கிடைக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அதான் அவங்க தொழிலுன்றதுனால அவங்க ஃபுல்லாக இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
காஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு கொஞ்சம் கோட்டிங் கொடுக்குறாங்க. கோட்டிங் கொடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கோட்டிங் கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே வெளியில் போயிடுது.
இது கோட்டிங் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த கோட்டிங் கொடுத்து அதுக்கப்புறம்
அது செஞ்சு வச்ச பானையெல்லாம் சுட்டு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் நாரை தான் பயன்படுத்துகிறாங்க. அது மேலே போடுறதுக்கு வைக்கோல் பயன்படுத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க பானையெல்லாம் கீழே அடுக்கிட்டு அதுக்கு மேலே இந்த வைக்கோலை போட்டு ஒரு மூணுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் அது நல்லா சூடுபடுத்துகிறாங்க.
வச்சுட்டு அதுக்கு மேலே மெதுவாக அடுக்கி வச்சு அதுக்கு மேலே வைக்கோல் போட்டு எரிய விட்டுடுறாங்க.
சூடு தணிஞ்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஒரு நாலஞ்சு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு மெதுவாக எடுத்து அதை நம்ம விற்பனைக்கு வருது.
இது வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் அது எரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. களிமண்ணோட தரங்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு பானைக்கும் ஒவ்வொரு விதமாக பிரிக்கிறாங்க.
களிமண்லையும் அவ்வளோ ஒரு வித்தியாசம்.
அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துட்டு இங்கே பாருங்க, இவ்வளோ களிமண் கிடக்கு, அதுலேருந்து அதை கொஞ்சம் மண்ணை, எந்த மண்ணை நமக்கு சரிப்பட்டு வரும் அப்படின்றத பிரித்து தனியாக அதை காய வைக்கிறாங்க.
இது நம்ம ஊரில் கிடைக்கிறதுனால அந்த களிமண்லேருந்து செலக்ட் பண்ணி அதை சலிச்சு இந்த மாதிரி காய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தண்ணியை குழப்பி களிமண்ணாக்கி நமக்காக பானையெல்லாம் செய்கிறாங்க. இந்த அண்ணன் தான் பானை எப்படி செய்யணும்னு நமக்காக காமிச்சாங்க. அதே மாதிரி பானை எப்படி உருவாகுது, ப்ளஸ் அதை எப்படி பராமரிக்கணுன்ற டீட்டெயில்ஸும் நமக்கு சொன்னாங்க. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸான பானை இருக்குது. நமக்கு மண்பானைனா சோறு வைக்கிறதுக்கும் தண்ணி வைக்கிறதுக்கும் பொங்கல் வைக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் தான் நினச்சோம். ஆனால் அங்கே நிறைய வெரைட்டிஸ், ஊறுகாய் ஜாடியிலேருந்து ஆரம்பித்து தண்ணி வைக்கிறதுக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. தட்டு இருக்குது, அழகு அழகு பொருட்கள் வைக்கவும் அலங்கார பொருட்கள் வைக்கவும் நிறைய இதாக இருக்குது. இப்போ மஞ்சாடியில் தண்ணி கேன் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, எல்லாருமே வாங்குறாங்க. அந்த மாதிரி பைப் வச்ச தண்ணி பானையும் இருக்குது. இது நான் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன், குழந்தைங்களுக்காகவும் எனக்காகவும் மண்பானை வாங்கிக்கிட்டேன். அப்புறம் டிஷ்டிக்காக வைக்கிற பொம்மைகளும் அவங்களே செஞ்சு இந்த மாதிரி கலர் கொடுத்து நிறைய காய வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான பொம்மைகள்லாம் வந்து இங்கே செய்யாமல் மானாமதுரை பக்கத்துலேருந்தும் திண்டுக்கல் பக்கத்துலேருந்தும் அவங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டிலையும் சரி வெளி மாநிலங்கள்லேயும் சரி இவங்களுக்கு நிறைய தொடர்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து இங்கே உள்ள மண்பானைகள் அவங்க அங்கேருந்து வாங்கிக்கிறாங்க, அங்கே உள்ள மண்பானைகளை இங்கேருந்து அவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த நமக்கு ஒரே இடத்துல எல்லா விஷயங்களும் கிடச்சிடுது நமக்கு. இப்போ நேரம் ஆயிட்டே இருக்குது. நாலு மணிக்கு வந்தால் இதே மாதிரி ஹைவேஸில் ஒரு பத்து பதினஞ்சு கடைகள் வரிசையாக இருக்குது. அதுக்கு பின்னாடி அவங்க வீடும் வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ மண்பானைகளை பொறுத்த வரைக்கும் இந்த இடம்தான் பர்டிகுலராக போய் வாங்கணும்னு கிடையாது. இங்கே நீங்கள் நேரடியாகவே போனீங்கன்னா உங்கள் ஊரில் சின்ன கிராமம் முதல் டவுனு சிட்டி எல்லா இடத்துலையும் மண்பானை கிடைக்கிது. நேரடியாக போய் நீங்களும் பார்த்து வாங்குங்க. அடுத்த வீடியோவில் அதை எப்படி வாங்கணும் அப்படின்ற வீடியோவும் எப்படி பயன்படுத்தலான்ற முறையும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.